ஆனா இது ஓபிஎஸ்க்கு மற்ற அணிகளுக்கு வந்து அட்வான்டேஜா இருக்கா இந்த விஷயம்?
இது ஓபிஎஸ்க்கெல்லாம் பெரிய அட்வான்டேஜாக இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா இந்த சூரியமூர்த்தி போட்ட கேஸ் என்னென்னா, முடக்கணும்னா இயல்பாகவே எல்லாருக்கும் அட்வான்டேஜாக இருக்கும். எடப்பாடிக்கு ஒரு பின்னடைவுன்னா ஓபிஎஸ்க்கு அது சந்தோஷம் தானே சார். அதாவது ஏடிஎம்கேல வந்து சின்ன முடக்கப்பட்டது அப்படின்னா எடப்பாடிக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி தானே அது. எடப்பாடி ஒற்றுமைக்கு ஒத்துக்க மாட்டேன்றாரு, எல்லோரும் ஒன்று சேர்த்துக்கு ஒத்துக்க மாட்டேன்றாரு. அப்போது அவருக்கு ஒரு சோதனை வந்தால் மற்றவங்களாம் சந்தோஷப்பட தானே செய்வாங்க. அதனால் ஓபிஎஸ்க்கு சந்தோஷமாக இருக்கலாம், புகழேந்திக்கு சந்தோஷமாக இருக்கலாம், மற்றவங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கலாம். பட் ஆனால் கேஸ் என்னவோ வந்து சிம்பலை வந்து சிவில் கோர்ட் தீர்ப்பு வர வரையும் சிம்பலை முடக்கி வைக்கணுன்றது தான் தீர்ப்பு. இது சப்ஜெக்ட் மேட்டர் அதுதான் ஆக்சுவலாக. அதை வந்து எப்படி முடிவு பண்ண போகிறாங்க எலெக்ஷன் கமிஷன்றது தான் இப்போ பாயிண்ட் ஆக்சுவலாக. அதை வந்து அதுதான் தலையில் தொங்குற கத்தியாக பார்க்குறோம் நம்ம.
சார், இறுதியாக ஒரு கேள்வி என்ன சார், இப்போ இவ்வளோ குழப்பங்கள் அதிமுக கிட்ட இருக்கு. ஸோ இதை தாண்டி எடப்பாடிக்கு மாற்றா ஒரு தலைமை வருமா, இல்லை சசிகலா அந்த இடத்துல வந்து ஃபில் பண்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
சசிகலா வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் சார் இருக்குது. இந்த எலெக்ஷன் வரையும் எடப்பாடியை சகிச்சுன்னு தான் போவாங்க கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம். அவர் எடப்பாடியை அந்த எலெக்ஷனில் எப்படிப்பட்ட கூட்டணி அமைக்கிறாரு, எப்படிப்பட்ட வெற்றியை பெறுறாரு, அதை பொறுத்து தான் அவருடைய எதிர்காலம் கட்சியில் இருக்குது ஆக்சுவலாக.